ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னா, மேஷ ராசிக்கான பதிவை நாம் இப்போ பார்க்க போகிறோங்க. மேஷ ராசிக்கு இப்போ வரக்கூடிய பெயர்ச்சிகள், அதாவது இப்போ கிரக பெயர்ச்சிகள் மாறுதல் ஆகும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், இதில் இருந்து இவர்களுடைய வாழ்க்கையில் இப்போ எப்படி பலம் சேர்க்குது, பலகீனமா பலமான காலமா அப்படிங்கிறதுல தெளிவாக இப்போ பார்க்கலாங்க, எளிமையாகவும் பார்க்கலாம். காலச்சக்கரத்தின் முதலாவது ராசின்னு சொல்லக்கூடியது தாங்க மேஷ ராசி. இப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதான்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதிபதியாக சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இப்போ அவர் எந்த இடத்துல இருக்காருன்னா புத்திரஸ்தானத்தில் அவர் அமர்ந்திருக்காருங்க. இப்போ இப்போ செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் புத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்காரு. புத்திரஸ்தானம்னா என்னங்க எனக்கு தெரியல அப்படின்றீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கார். ஐந்தாவது இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்படி இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ புத்திரஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் அமர்ந்திருக்கார். இவ்வளோ நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷ ராசிக்கு இது நன்மையை ஏற்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். ஏன்னா புத்திர பாக்கியம் ஏற்படும். ஏங்க ஏற்கனவே எங்களுக்கு குழந்தெல்லாம் இருக்குங்க, இப்போ ஏங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அந்த குழந்தைகளால் உங்களுக்கு பேர் புகழ் ஏற்படும். குழந்தைகள் வளர்ச்சி நல்லா இருக்கும். படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், உங்களுக்கு உங்களோட குழந்தைகள் உங்களோட பிள்ளைகள் நல்ல ஒரு வளர்ச்சி அடையப்பட்டவர்களாக இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு மரியாதை உண்டாகும், கௌரவம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மேஷராசிக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல குழந்தை ப ஏற்கனவே இருக்குங்க, எங்களுக்கு எல்லா விதத்திலும் குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு அவங்களால் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து அதை மாதிரியான ஒரு மரியாதைக்குரிய இடத்துக்கு உங்களை கொண்டுட்டு போக போகிறாங்கன்னு அர்த்தங்க. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக தாங்க இருக்குது. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் ஸ்தானத்தில் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் அவர் சொந்த வீட்டிலேயே அமர்ந்து உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்காருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னும் உங்களுக்கு பலத்தை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. இது வந்து உங்களுக்கு வலுவான காலமாக இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஜூலை மாதம் ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்கள் வீட்டின் அதிபதி வந்து சிம்ம ராசியில் அமர்ந்துட்டு இருக்காரு. அதே போல சுக்கிர பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்திலும் குடும்பஸ்தானத்திலும் இருக்கக்கூடியவர் இருபத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரையில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது வந்து வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகத்தை கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டம் வந்து மனைவிக்கு உங்க உங்க மூலமாக பல மாற்றங்கள் இருக்குங்க. திடீர் யோகம் கிடைக்கும்.
அதே போல் தொழிலையும் திடீர் மாற்றம் ஏற்படும். அவங்க ஏதாவது கேட்குறாங்க, இப்போ உங்கள் மனைவி ஏதாவது கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் பொழுது அதை இப்போ நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது ஒரு சந்தோஷத்திற்குரிய காலமாக உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. ஏன்னா சுக்கிரன் மட்டும்தான் மாதம் மாதம் ஒவ்வொரு வீட்டுக்காக அவர் வந்து அப்படியே ஷிப் ஆகிட்டே இருக்கிறது. பெயர்ச்சி ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாத பெயர்ச்சியாக ஆகக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தாங்க. இப்போ இந்த மாதத்தில் அவருடைய சொந்த வீட்டிலேயே அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்காரு. திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இதில் இருக்குதுங்க. இப்போ அவரால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். கண்டிப்பாக இப்போ பண தேவைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான காலம் இருக்குங்க. கடன் பிரச்சனை எல்லாம் தீரும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மற்றவங்க கிட்ட போயிட்டு நின்று எனக்கு ஏதாவது அமௌண்ட் ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்ட காலம் போய் உங்ககிட்ட வந்து கேட்கக்கூடிய காலம் வரும். இல்லைங்க கடனே அதிகமாக இருக்குது, என்கிட்ட எப்படிங்க கேட்பாங்க, வேணா கடன் கொடுத்தவங்க தான் என் பணத்தை கொடுன்னு கேட்பாங்க அப்படின்றீங்களா? அப்படி அதுவாக இருந்தாலுமே அதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து எளிமையாக சுக்கிரன் மூலமாக உங்களுக்கு பலன் இருக்குதுங்க. இது நாள் வரைக்குமே மேஷராசி என்ன நினைச்சிருப்பீங்க, வரவுக்கேற்ற செலவு போயிட்டே இருக்கு, எப்படி எந்த விதத்துல நம்ம ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கலாம்னு நினைச்சு சம்பாதிச்சாலும் அதே அளவுக்கு செலவுகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு இல்லைங்களா? இப்போ நீங்க சம்பாதித்து எடுத்து வைக்கும் நிலைமை கொஞ்சம் ஏற்படும். உறுதியான அமைப்பு இருக்குதுங்க. நிச்சயமாக இப்போ உங்க வாழ்வாதாரம் உயர்வதற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. சுக்கிர பகவான் மூலம் அவர் சொந்த வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கறதுனால வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்கும். எந்த மாதிரியான அமைப்பில் நீங்கள் இருக்கீங்களோ அதில் கொஞ்சம் நல்லபடியாக நிம்மதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த மாதம் முழுக்கவே அப்படி, அதாவது ஜூலை மாதம் முழுக்கவே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. அதே போல் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் உங்கள் தைரியஸ்தானத்திற்கும் கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் வந்து இப்ப கடக ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்குறாருங்க. இப்ப புதன் பகவான் உங்களுக்கு கடக ராசியில் அமர்ந்து உங்களுக்கு பலன்களை இப்ப எப்படி கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா அவர் நாலாவது இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க நான் சொல்றது. அவரு நான்காவது இடத்தில் கடகராசியில் நான்காவது இடத்தில் இருந்து சுகஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு சுக பலன்களை கொடுக்குறாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப வந்து வேதனை அடைஞ்சு சித்திரவதை அடைஞ்சிங்களோ அதையெல்லாம் மாறக்கூடிய சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய இடத்துக்கு இப்போ வந்து உங்களுக்கு புதன் பகவான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புரிதல் வேணும். இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி அந்த இடத்துல இருந்து ஏதோ ஒரு அமைப்பால உங்களுக்கு சுகமான ஒரு வாழ்க்கை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நாலாவது இடத்துல புதன் பகவான் அமர்ந்திருக்காருன்னா ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைகிறாருங்க. வக்கர பெயர்ச்சியாக புதன் பகவான் ரிட்டர்ன் வருவார். அது எப்படி இருக்குன்னாக்கா, இப்ப ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் அடைஞ்சு ஆகஸ்ட் மாதம் பதினொன்னாம் தேதி வரைக்குமே அதே வக்கர பெயர்ச்சியிலே இருக்கிறாருங்க. ஜூலை பதினெட்டுல இருந்து ஆகஸ்ட் பதினொன்று வரைக்குமே அதே வக்கர பெயர்ச்சியில் மாற்றத்துக்காக இருக்கிறார். புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வக்கரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வேற எந்த ஆதாயம் கிடைக்குதோ இல்லையோ, கல்வி உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, மேஷராசி பிள்ளைகளுக்கு படிப்பு சரியான அமைப்பு ஏற்படும். படிப்பு கரெக்டாக இது வரைக்கும் நீங்கள் வந்து எனக்கு வராது, எனக்கு ஞாபக மறதி அதிகன்றவங்க கூட ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி முயற்சி பண்ணால் போதுங்க, கரெக்டாக அது வந்து உங்களுக்கு மனப்பாடமாகக்கூடிய அமைப்பை உங்களுக்கு புதன் பகவான் புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். அதாவது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அறிவு கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. வக்கர பெயர்ச்சியால் இந்த நல்ல மாற்றம் உண்டாகுது. நான் படித்து முடிச்சிட்டேங்க, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ மறுபடியும் படிக்கணும்லாம் இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான படிப்புக்கான வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்கள் படிப்புக்கேற்ற வேலை அமைப்பு கிடைக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் படித்த குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வந்து மனக்குழப்பமாக இருக்கும், குழப்பம் கொடுத்துருக்கோம், மனப்பாடம் ஆக முடியாமல் இருக்கும், மனசு ஞாபக சக்தி இருக்கும் இல்லாமல் இருக்க மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு இல்லைன்னா, இதையெல்லாம் புதன் பகவான் இப்போ சரி கட்டிடுவாருங்க. சரியான அமைப்பை உங்களுக்கு இந்த ரூபமாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்தபடியாக பார்க்கும்போது சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காருங்க. சூரிய பகவான் இப்ப மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இது மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். இது யார் கூட சேர்ந்து அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடன் சூரியனும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா இப்ப சூரியனும் குருவும் இணைந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினேழு வரைக்கும் அப்படிதாங்க அமர்ந்துட்டு இருக்காரு. குருவோட சேர்ந்து ஜூலை பதினேழு வரைக்கும் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குங்க. தொழில் இப்போ அபிவிருத்தி நல்லா இருக்கும். அதே போல் இது நாள் வரைக்கும் எந்த வித முயற்சி பண்ணியும் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வாழ்வாதாரம் சிறப்பாக இருக்குங்க. உங்களுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடியதாக இருக்கும். ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும். இருக்கிறத வச்சு ரொட்டேஷன் பண்ணுறது, கடனை வாங்குறது, இல்லை வேற ஏதாவது செய்யறது, சில தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி பண்ண முடியாத அவஸ்தெல்லாம் பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாமே மாறக்கூடிய அம்சத்தில் வந்து குரு பகவானும் சூரியனும் அமர்ந்து ஒரே நேராக உங்களுக்கு வந்து நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிற குழப்பத்தோடே நிறைய வேலைகளை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. அது முழுமையாக முடிக்க முடியாமல் நிறைய இடங்களை தவிச்சிருப்பீங்க.
அதே போல உறவினர்கள் மூலமாக பல சங்கடங்களும் வந்திருக்கலாம். ஏமாற்றத்தை பல இடங்களில் நீங்க இது நாள் வரைக்கும் சந்திச்சிருக்கலாம். இப்ப சூரியனும் குருவும் சேரும் பொழுது சில இடங்களில் உங்களுக்கான தேவைகள் முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா குருவுடன் கூடிய சூரியன் சேர்ந்திருக்காருங்க. ஏன்னா சூரியன் வந்து எல்லாருடன் பகையாக இருந்தாலும் குருவுடன் நட்பாக இருக்கக்கூடியவர் தாங்க. அதனால இரண்டு கிரகங்கள் ஒன்றாக சேரும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் உறுதியாக ஏற்படுதுங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுவதற்கான வாழ்க்கையில மாற்றம், ஒரு வாழ்வாதாரம், ஒரு குடும்பம் நடத்துறதுக்கே முடியாம சிரமப்பட்டவர்கள் கூட இப்போ ஒரு அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டு மாறுதலுக்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே குடும்பத்துக்குள்ள பல சிக்கல்கள் இருந்திருக்கலாம், வாக்குவாதம், தேவையில்லாத சங்கடங்கள், ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிதல் இல்லாமல் இருந்தது கூட இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைவான மாற்றம் ஏற்படுங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். புரிதல் இல்லாத இடத்துல இருந்த நீங்கள் இப்போ உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் குடும்பஸ்தானத்தை சரியான அமைப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. குடும்பத்தை நல்ல மாற்றத்திற்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மேஷ ராசிக்காரர்களுக்கு இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது. விரயச்சனியாக உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு மேஷ ராசிக்கு பல குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். நமக்கு ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனியாக சிரசில் வந்து உட்கார்ந்துருக்காரு. இப்போ எப்படி நமக்கு நன்மை ஏற்படும் சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும் பாருங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு ஜென்ம சனியாகவே அமர்ந்துட்டாருங்க. இப்போ இந்த இந்த நாலு மாத காலமாகவே பல இடங்களில் உங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டிருக்குங்க. தொழில் முடக்கம் இருக்கிறலாம், அதாவது வருமானம் இல்லாமல் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி, ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில இந்த நான்கு மாதங்களாகவே அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. பண கஷ்டத்துலேயும் குடும்ப கஷ்டத்துலேயும் ரொம்ப சிக்கிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மற்றவர்களை பற்றின புரிதல் ஏற்படுங்க. கொஞ்சம் பாடம் எடுத்துட்டு தான் போவார் சனி பகவான். உங்களுக்கு பாடத்தை பல விதத்திலும் கற்றுக் கொடுக்க ரெடி ஆயிட்டார். நீங்கள் கற்றுக்கிட்டு ஆக வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டீங்க, தள்ளப்பட்டுடுவீங்க. நான் கற்றுக்க மாட்டேன்லாம் சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு வழியில் யார் எப்படி, அவங்க எப்படி, நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி, சரியாக தான் இருந்தீங்களா அப்படிங்கிறத அவர் தெள்ள தெளிவாக உங்களுக்கு பாடமாக கற்பிச்சுட்டு போயிடுவாருங்க. இந்த ஏழரை ஆண்டுக்குள்ள பல விஷயங்களை நீங்கள் கற்றுக்குவீங்க. ஏன்னா பொதுவாகவே உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில இப்போ இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா தொட்டது தொடங்கணும், வச்சா வளரணும். ஆனால் எதுவுமே அப்படியே இருந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். எது செய்தாலும் நமக்கு பலன் அடிக்கலை அப்படிங்கிறதுல ஒரு மாதிரி உங்களுக்குள் விரக்தி இதுக்குள்ளே ஏற்படுறதுக்கான காரணங்கள் இதாங்க. இப்படிப்பட்ட மேஷராசிக்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனி பகவான் வக்கரம் அடைகிறாருங்க. ஏன்னா ஒரு கிரகமானது முன்னாடி போகும்பொழுது நல்லதை செய்து இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவாருன்னா அந்த நல்ல பலன்களை நற்பலனை கொடுக்க மாட்டாருங்க. முன்னோக்கி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ பின்னோக்கி அவர் பயணம் பண்ணும்பொழுது வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுங்க. இதுதாங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. வக்கர பெயர்ச்சி ஆகிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ஒருத்தவங்களுக்கு இது நாள் வரைக்கும் முன்னோக்கி பயணம் பண்ணும்போது நல்ல நிலைமையில இருந்தாலும் வக்கர பெயர்ச்சி அப்போ கொஞ்சம் கஷ்ட காலமாக தாங்க தெரியும். அதே போல் முன்னோக்கி பயணம் பண்ணும் பொழுது ரொம்ப கஷ்ட காலத்தில் இருந்தவங்க வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக மாறிடுங்க. ஏன்னா ஒரு கிரகமானது அதிகமான பலுவை கொடுக்கும் பொழுது மனிதர்கள் தாங்க மாட்டாங்கன்றதுக்காக தான் இந்த பெயர்ச்சி ஆனாலும் திருப்பி வக்கர பெயர்ச்சி கிரகங்கள் மாறுது, சொந்த இடத்துல இருக்குதுன்றது சில விஷயங்களை நமக்காக அருளக்கூடியதாக தாங்க இருக்குது. பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைனா எப்படி தாங்குவாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோன்னு ரிலாக்ஸ் பண்ணுறது தான் இந்த வக்கர பெயர்ச்சியெல்லாம். அப்படி பார்த்தா ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி வக்கர பெயர்ச்சி ஆகுறாருங்க சனி பகவான். அதோடு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் வந்து வக்கர பெயர்ச்சியிலேருந்து மறுபடியும் முன்னோக்கி பயணம் பண்ண அவர் பெயர்ச்சி ஆகுறாருங்க. இந்த கண் இதை கணக்கு போட்டு பார்க்கும் பொழுது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வருங்க. நீங்கள் அந்த மாதத்திலிருந்து ஜூலை பதிமூணிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நாட்களை நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக இருக்கார். அதாவது நாலே கால் மாதங்கள் உங்களுக்கு வக்கர பெயர்ச்சியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலம் எப்படி இருக்குன்னா சுப பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இது வரைக்கும் அவர் வந்து விரயச்சனியாக இருந்து பல இடங்களில் கொஞ்சம் நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ உங்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க. எல்லாமே மாற்றத்திற்குரிய காலமாக தான் இருக்கும். நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவராக தான் அமையுது. இப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது மேச ராசிக்கு ஜூலை மாதம் பதிமூன்று தேதியில இருந்து நவம்பர் மாதம் இருபத்தெட்டு தேதி வரையிலுமே வாழ்க்கை தரம் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த வாழ்க்கை தரம் உங்களுக்கு நல்ல இடத்திற்கு சூப்பரான அமைப்பிற்கு கொண்டுட்டு போகிற காலமாக தாங்க இந்த காலம் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவானும் உங்களுக்கு நல்ல பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்ல பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா இந்த நான்கு மாதங்களாக நீங்கள் பெரும் பாடுபட்டிருப்பீங்க. உங்களுக்கு விரயச்சனியாக இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள், பெரிய நஷ்டங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அது மாறுதலுக்கான காலகட்டமாக இருக்குது. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கணுங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்கள் ஏதாவது பிளான் போட்டு வச்சுருக்கோம், இது செய்யணும் அது செய்யணும்னு அப்படி நினச்சிருக்கீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்குள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி நல்ல அமைப்பை ஏற்படுத்திக்கலாங்க. இந்த டைம் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலும் நல்ல அமைப்பில் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது மேஷராசிக்கு.
ஏன்னா ஏதாவது செய்து நாமளும் சாதித்து நாம் வந்து நிமிர்ந்து நிற்கணும்னு நினச்சி யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களாக இருந்தால் இந்த காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் தவறாமல் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனக்கு அடுத்து வரக்கூடிய ஏழரை அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போ வந்து விரயச்சனியாக இருந்து இந்த நான்கு மாதம் போன பிறகு அப்படியே உங்களுக்கு ஏழரை சனியில தான் இருப்பீங்க. விரயச்சனி இருக்கும், அதுக்கப்புறம் ஜென்ம சனி, அதுக்கப்புறம் பாதச்சனி. உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய காலங்கள் எல்லாமே கொஞ்சம் கடுமையான காலமாக இருக்கும் பொழுது இந்த நான்கு மாதம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சதுன்னா அந்த கடுமையான காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாகவே அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதனால இந்த காலத்தை நீங்கள் தவறாமல் சரியான அமைப்போடு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இறைவன் உங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்குறாருங்க. இப்ப இந்த காலகட்டத்தை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கினால் மட்டும்தாங்க வெற்றி அடைய முடியும். ஒரு சிலவங்க இந்த நேரம் வந்துடுச்சு அதுவே எனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களோட அறியாமை தான் நான் சொல்லுவேன். உங்களோட முயற்சியை நீங்கள் முழுமையாக பயன்படுத்தினா மட்டும்தாங்க இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும். ஏன்னா கிரகங்கள் எந்த கிரகங்கள் மாறினாலும் சரி, எந்த கிரகங்கள் நல்ல நிலையில இருந்தாலும் நல்ல நிலையில இல்லைனாலும் நீங்கள் முயற்சியை முழுமையாக யோசித்து பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தாங்க யாராக இருந்தாலும் ஜெயிக்க முடியும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ல போகிறீங்க, எனக்கு ஒன்றுமே நடக்கலை, எனக்கு கஷ்டமாகவே இருக்குது, நான் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையில் எதுவுமே நீங்கள் சொல்கிறது நடக்கலைன்னு. இந்த மாதிரி கிடைக்கல நடக்கலை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிடைத்தாலும் அது கிடைக்காத பலனாகவே தான் இருக்கும். எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், எனக்கு பிரச்சனையை சரி பண்ண முடியுன்ற நேர்மறை ஆற்றலுக்கு நீங்கள் வரணும். உள்ளுக்குள்ளே எதிர்மறை ஆற்றலோடு இருக்கும் பொழுது எனக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கும் பொழுது எதுவுமே இல்லாமல் தான் போகும். மனது தாங்க காரணம். மனசை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனையும் உங்களுக்கு ஒழுங்காக வந்து கிடைச்சிரும். அதனால் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் கோவிலுக்கு போகிறேன், விரதம் இருக்கிறேன், அந்த கோவிலுக்கு போனேன், இந்த பரிகாரம் பண்ண, எதுவுமே பலன் இல்லைன்னு சொல்லுவாங்க. முயற்சியை சரியாக பண்ணீங்களா? கோவிலுக்கு போகிறது பரிகாரம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் ஒரு பக்கம் நம்மளோட வேலையை பிளான் கரெக்டாக இருக்கணும். இன்னொன்று முயற்சி சரியாக இருக்கணும். நம்ம அதற்கான வேலைகளை சரிவரதான் பண்ணுறோமா அப்படிங்கிறதுல தெளிவோடு இருந்தால் மட்டும்தாங்க எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்படும். அதனால் இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களும் முயற்சியை தவிர வேற எதுவுமே செய்யாதீங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். எதெல்லாம் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் கையில் கிடைக்குது. அதை நம்ம தான் சரியாக பயன்படுத்திக்கணுன்ற முடிவோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவனோட அனுகிரகம் முழுமையாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.